ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடத்தினுடைய தலைப்பானது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் உயிர்த்தெழுப்பப்பட்டார் அப்படின்றது தான் பாடத்தினுடைய தலைப்பும் கேள்வியும். சரிங்களா? அப்போது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் மரித்தார் என்று தெரியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியரில் 15ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் வாசிக்கும்போது அந்த கடைசி லைன் நான் வாசிக்கிறேன். அதில் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த மனுக்குலம், ஆதாம் அவருடைய சந்ததி, அவர்களை மீட்டெடுக்கும்படியாக பாவத்துக்கான பரிகாரம் என்ன பண்ணார்னா செலுத்தினார். அந்த பரிகாரம் தான் தன்னுடைய ஜீவன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பாடத்தினுடைய கேள்வி என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் உயிர்த்தெழுப்பப்பட்டார் அப்படின்னு தான் கேள்வி. சரிங்களா? அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதியாகமத்திலிருந்து விசேஷமான ஒரு பிளஸ்ஸிங் பெற்ற ஒரு மனிதன் தான் நம்முடைய ஆதி தகப்பனாக இருக்கக்கூடிய, விசுவாசின் தகப்பனாக இருக்கக்கூடிய ஆபிரகாம் அவர்கள். அப்போ ஆபிரகாம் அவர்கள் தேவனை விசுவாசிக்கிறார். அப்போ தேவன் சொன்ன வார்த்தைகள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையை தொடங்கினார். அப்படி தேவன் சொன்ன வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசித்த விதங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு நீதியாக இருந்தது அப்படின்னு சொல்லி வசனம் காமிக்கப்பட்டிருக்கு. தேவனுக்கு நீதியாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் விசுவாசித்த விதங்கள் தேவனுக்கு ஏற்புடையதாக இருந்ததுன்னு அர்த்தம். சரிங்களா? பாருங்க, வசனம் வாசிக்கும் போது ரோமரில் 4ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம் முதல் வாசிக்கலாம். சரிங்களா? ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. எது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நாம் எல்லாருமே தேவனுக்கு முன்பாக ஏற்புடைய ஒரு செயலை செய்வதற்கும் அல்லது தேவன் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆபிரகாம் அவர்கள் தேவனை விசுவாசித்தார். அதனால அவர் தேவனுக்கு ஏற்புடைய மனிதனாக அங்கே நின்றார்.
தேவன் அதை ஏற்றுக்கொண்டார் சொல்லி வசனம் படிக்கிறோம், சரிங்களா? ஆனால் நம்ம தேவனுக்கு முன்பாக நிற்கணும் அப்படின்னா, அல்லது தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்ன நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, ரோமரில் 4ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனம் வாசிக்கும்போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை, பார்த்தீங்களா இந்த வார்த்தை நல்லா புரிஞ்சுங்க, எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஒருத்தர் எழுப்பினார்ல, அவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் உயிர்த்தெழுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உயிர்த்தெழுப்பியிருக்கிறாரு. அப்படி பிதாவாகிய தேவனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக விசுவாசிக்கும் பொழுது நாமளும் தேவனுக்கு ஏற்படுவராக எண்ணப்படுவோன்றதை இந்த வசனமானது காமிக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ நல்லா இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு அருமையான உண்மையை பார்த்தீங்கன்னா பேதுரு அவர்கள் நமக்கு காமிக்கிறாங்க. அந்த வசனத்தையும் வாசிக்கலாம். 1 பேதுருல 1ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனம் வாசிக்கும்போது பாருங்க, உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். அப்போ நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி, அதாவது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிதாகிய தேவன் உயிர் தெழுப்பினார். எதற்காக அப்படின்னா நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் பிதாவாகிய தேவன் மேல் இருக்கணும். அதற்காக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுப்பப்பட்டார். அப்போ இந்த ஒரு பாடத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி படிக்கும் பொழுது ரெண்டு முக்கியமான வசனங்கள் தான் நமக்கு சாட்சிகளாக காமிக்கப்பட்டிருக்கு. ஒன்று ரோமர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், கர்த்தராக இயேசுவை தேவன் எழுப்பினாரு. அப்படி எழுப்பின தேவனை விசுவாசிக்கும் பொழுது நாமும் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக நிறுத்தப்படுவோம், அல்லது தேவன் நம்மளை அங்கீகரிப்பார், ஏற்றுக்கொள்ளுவார் என்பது. அப்போ என்ன பார்க்குறோன்னா, பிதாகிய தேவன் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுப்பினார் அப்படின்னு விசுவாசிக்கணும். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தாரு, அவரை தேவன் எழுப்பியிருக்கிறாரு அப்படின்னு விசுவாசிக்கும் பொழுது நாமளும் தேவனுக்கு ஏற்புடைய மனிதர்களாக நிற்போம் என்பதுதான் உண்மை. அப்போது நம்முடைய இயேசு கிறிஸ்து அவரை பிதாகிய தேவன் உயிர்த்தெழுப்பியிருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு சென்று சேரவே இல்லை. காரணம் என்னன்னா, கிறிஸ்தவருடைய விசுவாசம் வேற.
பிதாவாகிய தேவனும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் ரெண்டு பேருமே ஒன்றுன்றதான் விசுவாசம். அதுதான் வேதம் அங்கீகரிக்காத மிக மிக தவறான வஞ்சகமான உபதேசம். பிதாவாகிய தேவன் வேற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேற. அதனால தான் இந்த வசனங்களை மிகவும் துல்லியமாகவும் நிதானமும் வாசிக்கும் பொழுது நமக்கு இதனுடைய பயன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுப்பப்பட்டதின் நன்மைகள் கிறிஸ்தவர்களுக்கு சென்று சேரவில்லை. அப்போது நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படியாக தான் அவரை உயிர்த்தெழுப்பினார் என்கிற உண்மையை தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து விசுவாசத்தில் பிரயாணிக்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.